இறந்த ஜனாசாவை குளிரூட்டப்பட்ட பெட்டியிலே வைத்து காலம் தாமதிப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக ஒரு முஸ்லிம் மரணித்து விட்டால் அவருக்கு செய்ய வேண்டிய நான்கு கடமைகள் உண்டு. அவரை குளிப்பாட்டுவது, கபனிடுவது, தொழுவிப்பது, அடக்கம் செய்வது. இந்த நான்கு கடமைகளையும் நாங்கள் அதாவது இயன்றளவுக்கு வேகமாக நம்ம என்ன செஞ்சிடணும், செய்துவிட வேண்டும். இது பொதுவான அடிப்படை. அதாவது இதில் வந்து நேரடியாக ஒரு செய்தி வர வேண்டிய அவசியம் இல்லை, பொதுவான ஒரு அடிப்படை. ஏன்னா ஒரு மூமினுக்கு நாலு கடமையை நம்ம செய்யணும் மௌத்தாகினு சொன்னால் அப்போ அடுத்தடுத்த கடமைகளை செய்யணும். செய்யாது விட்டால் நம்ம குற்றவாளியாக என்ன செய்வோம், மாறுவோம். ஏன்னா குளிப்பாட்டிட்டோம்னு சொன்னால் அடுத்தது கஃனிடணும், கஃனிட்டோம்னு சொன்னால் அடுத்தது தொழுவிக்கணும், அடுத்தது அடக்கணும். இது அதாவது தவாலி தொடர்ந்து நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இல்லா துரூஃப் ஹாஸ், உதாரணமாக சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். உதாரணமாக ஒரு மகன் வந்து வாப்பாவோட வந்து தொழணும்னு நினைக்கிறாரு, அவர் வந்து அந்த இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறார், ஆசைப்படுறாரு. அந்த ஆசைக்கு இஸ்லாம் என்ன செய்யுது, அனுமதி கொடுக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாஸா ஆட்சியாளர் தெரிவு செய்யப்படுகின்ற வரைக்கும் ஒரு மூன்று நாட்கள் என்ன செஞ்சன, ஒரு ஒன்று இரண்டு நாட்கள் என்று, அதாவது மூணு மொத்தமாக மூணு நாள் அல்ல, ஒரு இரண்டு நாட்களுக்கு மேலாக பிற்படுத்தப்பட்ட அந்த செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்படி சில நியாயமான காரணங்களுக்காக வேண்டுமென்றால் என்ன செய்யலாம், நாங்கள் அந்த மாதிரி பிற்படுத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. இப்போ இந்த அடிப்படையில் ஒரு ஜனாஸா, ஒரு குற்றம், ஒரு விஷயம் கன்ஃபார்மாக நடந்தது, ஒரு குற்றம் நடந்தது என்றதை நிரூபிக்கிறதுக்காக வேண்டி அந்த ஜனாஸா பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு நிலை இருக்கு இருக்குமாக இருந்தால் இன்றைக்குள்ள ஒரு முறைமையாக அந்த குளிரூட்டப்பட்ட பெட்டியில் வைக்கிறது தான் என்ன செய்யுது, இன்றைக்கு ஒரு முறைமையாக இருக்குது. அதுபோல் சில பொழுதுகளில் வந்து அதாவது காலநிலை தட்பவெட்ப நிலையுடைய மோசமான நிலை காரணமாக அந்த அந்த ஜனாஸா ஒரு நோயில் இருந்தால் அது வந்து அவசரமாக அதாவது ஒரு மாறுற நிலை அடையலாம். எனவே அதில் பாதுகாத்து வச்சு தான் அந்த மற்ற காரியங்களை செய்ய வேண்டியிருக்கின்ற சொன்னால் அது என்ன செய்யலாம், செய்யலாம். ஜனாஸா சில பொழுதில் குளிரூட்டப்பட்ட பெட்டியிலே வச்சு குளிப்பாட்டுற இது என்ன செய்யும், நடக்கும். அந்த மாதிரி நடந்தாலும் அந்த நிலை இருந்தால் அதுக்கும் அனுமதி இருக்குது. சில பொழுதுகளில் ஒரு ஒரு நாடு வெளிநாட்டில் ஒருத்தர் வாழ்கிறார் என்று சொன்னால் அவரது ஜனாசாவை வந்து உடனடியாக அடக்க விட மாட்டாங்க. காரணம், அந்த நாடு இவரது மரணத்துக்கு பொறுப்பு சொல்லணும். மறு பொறுப்பு சொல்லணும்னு சொன்னால் கட்டாயம் அந்த நாட்டுடைய தூதரகத்தோட தொடர்பு கொண்டு அந்த தூதரகத்தில் அவருக்கு பொறுப்பால அதாவது பிள்ளையோ மனைவியோ அல்லது கணவரோ இவருடைய ஜனாசாவை இந்த இடத்துல அடக்கிறதுக்கு நாங்கள் அனுமதி தாரோம் அப்படி என்கின்ற அந்த உரிமையை அவர் என்ன செய்யணும், சொல்லணும். இந்த சில வேலைகள் நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஒன்று ரெண்டு நாள் லேட் ஆகலாம் என்பதனால சில பொழுது இப்படி வைக்கப்படுகின்ற ஒரு நிலை என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. அதில் ஏற்படக்கூடிய தோய்வுகளுக்கெல்லாம் அவர்கள் பொறுப்பு. ஆனால் அந்த நிலை, அந்த அந்த செயல்பாடுகள் நியாயமானது. எனவே இதன் காரணமாக அப்படி ஒரு வைக்க வேண்டிய ஒரு நிலை வந்தால் மார்க்க ரீதியாக அதில் என்னது எந்த விதமான தடையும் இல்லை. ஆனால் தேவையில்லாமல் ஒரு பள்ளியில் ஒரு ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணி வச்சு மௌத்தாயினோட உடனே சும்மா கொண்டு வந்து அதில் போடுறது, கொஞ்சம் காலத்துக்கு விட்டு வைக்கிறது, இந்த மாதிரி நடக்குமாக இருந்தால் அது நிச்சயமாக அது என்ன சரியாவுடைய பொதுவான அடிப்படைகளுக்கு அது முரணான ஒரு செய்தி. அதல்லாமல் தேவை நிமித்தம் இந்த மாதிரி நடக்குமாக இருந்தால் மார்க்க ரீதியாக தவறு இல்லை.